ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்றைக்கி மூலா நட்சத்திரம், இன்றைக்கி வந்து அனுமன் ஜெயந்தி. நாளைக்கு சிலர் அனுமன் ஜெயந்தின்னு சொல்கிறாங்க. நட்சத்திரப்படி பார்த்தா இன்றைக்கி தான் அனுமன் ஜெயந்தி. திதி மற்ற விஷயங்கள்லாம் பார்த்தா நாளைக்கு அனுமன் ஜெயந்தி வரும். நம்ம நட்சத்திரத்து அடிப்படையிலான அனுமன் ஜெயந்திக்காக இந்த பதிவை போடுறோம். இந்த பதிவில் நான் சொல்கிற இந்த சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கே பல கோடி மக்கள் இருந்தாலும் அதில் கூட ஒரு சில புண்ணிய ஆத்மாக்களால் தான் இந்த மந்திரத்தையோ இந்த கடவுள் வழிபாடுகளை தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி குருநாதர் வால்மீகி சொன்ன விஷயத்த நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இந்த பதிவில் ஆஞ்சநேயர் பற்றி சில இன்னும் சில விஷயங்களை உங்களுக்கு கொடுக்குறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல அது என்ன, பல கோடி மக்கள் இருந்தும் கூட ஒரு சிலரால் மட்டும்தான் தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கலாம். வால்மீகி ஏற்கனவே நான் ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். அவர் வந்து ஒரு திருடனாக இருந்து அதுக்கப்புறம் வந்து நாரதரோட அருளால் ராமநாமத்தோட மகிமை தெரிஞ்சு, ராமநாமத்தை அவரால் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவர் அவ்வளோ பாவம் பண்ணியிருப்பார். பக்கத்தில் இருக்கிற மராமரம், மராமரத்தோட பேரை சொல்ல சொல்லுவார். அதாவது மரா மரா மரான்னு மரா மரான்னு சொல்லும்போது ஒரு இடத்துல ராம ராமன் வரும். அப்படி சொல்லி அவர் அவரோட பாவங்களெல்லாம் போக்கிக்கிட்டு வடமொழியில் ராமாயணத்தை எழுதினவர் வால்மீகி தான், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட வால்மீகி ராமநாமத்தையும் ராமரோட பெருமைகளையும் எல்லா இடத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கேட்பாங்க, இங்கே வந்து இவ்வளோ பேருக்கும் நம்ம ராமநாமத்தை சொல்லி அதோட மகிமை தெரிஞ்சு எல்லாரும் பாவத்திலேருந்து வெளியில் வந்துட முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அப்போ வால்மீகி ஒரு விஷயத்த சொல்வார். என்ன சொல்வார் அப்படின்னா, அவரோட முன்னாடி கால வாழ்க்கையெல்லாம் சொல்லி, என்னாலேயே ராமநாமத்தை சொல்ல முடியல, அவ்வளோ பாவம் பண்ணியிருக்கிறேன், ஒரு சமயத்துக்கு அப்புறம் ராமநாமத்துக்கு மாற்று பேராக இதை சொல்லி தான் வெளியே வந்தேன். இங்கே பல கோடி உயிர்கள் இருக்குது, பல கோடி மக்கள், பலவிதமான உயிரினங்கள் இருக்குது, இருந்தாலும் ராமநாமத்தோட மகிமையை தெரிஞ்சு சொல்கிறவங்க வெகு சில மக்கள் தான், அவங்கள விரல் விட்டு எண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு கதையை சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு ராஜா ரொம்ப வருஷம் கடுமையான தவம் இருந்து கடவுளை தரிசனம் பண்ணிடுறார். பண்ணிவிட்டு ராஜா கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறார். என்ன கேட்குறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் எனக்கு காட்சி கொடுத்த மாதிரி என்னோடய மக்கள் எல்லாருக்கும், இந்த ஊரில் இருக்க எல்லாருக்கும் நீங்கள் காட்சி கொடுக்கணும் அப்படின்னதும் அதை தான் உங்கள்கிட்ட நான் வரமாக கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்பார். சரின்னு கடவுளும் ஒத்துப்பார். சரி அப்படியே செய்கிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை என்னென்னா, நான் இங்கே காட்சி கொடுக்க முடியாது. அந்த மலை உச்சி இருக்குது பார்த்தியா, அங்கே ஒரு பெரிய மலையை கை காட்டி அந்த மலை உச்சியில் நான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன், நீ உன் மக்கள், ராணி, உன் குழு சொந்த பந்தம் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிடுவார். சரின்னு இவரும் ராஜா கீழே வந்து ஊர் ஃபுல்லாக தண்டோரா போட்டு இந்த மாதிரி கடவுள் காட்சி கொடுக்க போகிறார், வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி ஊர் சொந்த பந்தம் ராணி ராஜகுமாரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு மலை, அது பெரிய மலை, ஏற ஆரம்பிக்கிறார். போகும்போதே சொல்லிட்டு வர்றார், கடவுளே உங்களுக்கு காட்சி கொடுக்குறேன்ட்டாரு, நீங்கள் எல்லாம் புண்ணியாத்மா, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு போகிறார். போகும்போது மலையில் ஒரு கால்வாசி தூரம் கடந்ததும் அந்த மலை பார்த்திங்கன்னா செம்பு இருக்கு இல்லையா, நம்ம பயன்படுத்துகிற செம்பு, செம்புகள் வந்து செம்பு பாறை செம்பு கட்டிகளாக இருக்கவும் ஒரு சில மக்கள் வந்து அந்த செம்பை மட்டும் பொறுக்கிறாங்க. நான் ராஜா அப்பயும் சொல்கிறார், கடவுளே காட்சி தரேன்ட்டாரு, எதுவும் கேவலம் இந்த செம்பை பொறுக்கிட்டு இருக்கீங்கன்னு. கடவுள் காட்சியை வச்சு என்ன ராஜா பண்ண போகிறோம், செம்பு இருந்தாலும் பொழப்புக்கு ஆகும், நாங்கள் இதை பொறுக்கிட்டு இப்படியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் கண்டுக்கிறாங்க. சரி உங்களை திருத்த முடியாதுன்னு சொல்லி மிச்சம் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு போகிறார். பாதி தூரம் வந்ததும் என்ன ஆகுது அப்படின்னா அது வெள்ளி பாறை வெள்ளி துண்டுகளாக இருக்குது. அதை ஒரு பாதி பேர் பொறுக்கிறாங்க. அவங்களும் இதே தான் சொல்கிறாங்க, கடவுள் காட்சியை வச்சு என்ன பண்ண போகிறோம், வெள்ளி கிடச்சின்னு சந்தோஷம் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி வெள்ளியை பொறுக்கிறதுலேயே மும்முரமாக இருக்காங்க. மிச்சம் இருக்கிறது கொஞ்சமான ஆட்கள் தான். அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு ராஜா ராணி அரச குடும்பத்தை சேர்ந்த சொந்த பந்தத்தோடு போகிறாரு. கொஞ்சம் தூரம் போனதும் தங்க மலை வந்துடுது. தங்க கட்டி தங்க பாறைகளாக இருக்கவும் எல்லாரும் அங்கே போயிடறாங்க. இப்போ ராஜா ராணி ராஜா குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இருக்காங்க. மேற்கொண்டு நடக்கும்போது அங்கே போனால் வைரம் வைர பாறை வந்துடுது. உச்சிக்கு கொஞ்சம் முன்னாடி. இப்போ ராணி முதற்கொண்டு எல்லாருமே போயிடறாங்க. ராஜா எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாரு, ஒருத்தருமே வரல. ராஜா வந்து கடைசியாக வேறு வழி இல்லாமல் தான் மட்டும் உச்சிக்கு வர்றார். கடவுள் அங்கே நின்றுட்டு இருக்கார். சிரித்த முகத்தோடையே நின்றுட்டு இருந்தாராம். சொன்னாராம், எப்பா இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கர்ம வினைப்படி தான் வாழ்க்கை நடக்குது. அது அவன் கர்மா. அதையும் சிலர் முயற்சி பண்ணி கடந்துடலாம். ஆனால் அதை கடந்து வரணுன்னா கூட ஒரு பிராப்தம் வேணும். அதை கூட நம்மளோட அறிவு சரியாக செயல்படுத்தணும். உன்னோட நல்ல எண்ணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன் மக்கள் எல்லாரும் கடவுள் காட்சி பார்க்கணுன்னு நீ நினச்ச, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதுக்கு அவங்க விரும்பணும்ல, நீ எதையும் திணிக்கக்கூடாது, அவங்களே விரும்பணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சம்பவம் அப்படியே நம்ம சொல்கிற விஷயத்துக்கு பொருந்தும். எப்படின்னா நம்ம நிறைய ராமநாமம் இதோட இந்த எனக்கு தெரிஞ்சு இதுவே ஒரு பன்னெண்டு பதிவு என்னமோ வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன் ராமநாமத்தை பற்றி மட்டுமே. எவ்வளோ தான் நம்ம சொன்னாலும் ராமநாமத்தை ஏதோ ஒரு விஷயத்துக்கு சொல்லிகிட்டு இருக்கவங்க அந்த விஷயம் நடந்தவொடனே மறந்துடுவான். நண்பர் ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், இது மாதிரி கவர்மெண்ட் வேலை வேணும் எனக்கு, வந்து அந்த வேலை கிடைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னா நான் சொன்னேன், தினமும் நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி நூற்றி எட்டு முறை ராமநாமம் சொல்லுங்கள், சாயந்தரம் அதேமாதிரி ஒரு நூற்றி எட்டு முறை ராமநாமம் சொல்லுங்கள். அதாவது ராம ராம ராமன் நூற்றி எட்டு முறை. அவர் அது மாதிரி ட்ரை பண்ணார். கரெக்டாக ஒரு விஷயத்தில் வேலை கிடச்சிருச்சு. இப்போ சமீப காலமாக ஒரு ஒரு நாள் பார்த்தேன். பார்க்கும்போது கேட்டேன், எப்படி இருக்குது வேலைலாம், எப்படி போகுது, வழிபாடெலாம் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, எங்கெங்கே நேரம் இருக்குது, காலையில் ஆஃபீஸ் கிளம்பி போனோம் அப்படின்னா நைட் ஆகிடுது வர்றதுக்கு, வந்தோடனே டயர்டாக இருக்குது, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட சாமி கும்பிட நேரம் இல்லை அப்படின்ட்டார். அந்த உன்னதமான மந்திரம் ராமநாமம், அதை சொல்லி அவருக்கு வேலை கிடச்சிருக்கு. அதை அடுத்தடுத்து சொன்னால் இன்னும் எத்தனையோ விஷயத்தை அடையலாம், ராமனோட தரிசனம் கிடைக்கும், வைகுண்டமே கிடைக்கும். நம்ம என்ன சொல்லட்டும். இதை தான் வால்மீகி சொல்லுவார், நான் ஊர் ஃபுல்லாக ராமநாமத்தை வந்து தண்டோரா போட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் வந்து எல்லாரும் வந்து ராமநாமத்தை வந்து சொல்லி அதோட பலன் அடைவாங்களா அப்படின்னா வெகு சிலர், விரல் விட்டு எண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறார். அதை தான் இந்த மாதிரி விஷயத்தை தான் நான் உங்களுக்கு வந்து தம்ப்நெயிலில் கொடுக்குறேன். சரி, இப்போ நம்ம வந்து ராமநாமத்தை பற்றி பேசுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறதுனால அனுமனுக்கு வந்து நீங்கள் என்ன பதார்த்தம் கொடுத்தாலும் என்ன வந்து பக்தியை கொடுத்தாலும் அவருக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா ராமநாமம். நீங்கள் ராம அப்படின்னு ஒரு தடவை மனசார சொல்லிட்டீங்கன்னா உங்கள் பக்கத்தில் ஆஞ்சநேயர் வந்துடுவார். நேற்று ஒரு சகோதரர் கேட்டார், அதாவது நீங்கள் ஆதிசங்கரர் சொன்னதாக ஒரு மந்திரம் போட்டிருக்கீங்களே, அது ராமாயணத்தில் வருதா? இல்லை, அது ஆதிசங்கரர் வந்து எழுதின ஒரு ஸ்லோகம், அது அனுமனை தரிசனம் பண்ணுங்கிறதுக்காக. அதை சொன்னால் அனுமன் வந்து நம்ம பக்கத்தில் வந்துடுவார். அதுக்கப்புறம் நம்ம வந்து ராமாயணம் இல்லை ராமனோட பெருமைகள் கதைகளை சொன்னோம் அப்படின்னா ரொம்ப ஆனந்தமாக கேட்பார், நம்ம கூட இருப்பார், நம்மளுக்கு வேண்டியதை செய்வாருன்றதுக்காக தான் அதை சொல்லியிருந்தேன். சரி, ஒரு சகோதரர் வந்து ஒரு மெயில் போட்டிருந்தார். என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, அவரோட பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி போட்டிருந்தார். எனக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது சார், இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி ராமநாமம் ஒன்று சொன்னால் சரியாயிடுமா? அவர் சொன்ன பிரச்சனைகள்லாம் நிறையான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நான் ஒரு பதில் சொல்கிறேன், நிச்சயமாக சரியாயிடும். எப்படி சரியாகும்? இதுக்கு நான் வந்து ஒரு சம்பவத்துலேருந்தே உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். மகாபாரத போர் நடந்துகிட்ருக்கப்ப துரோணர் என்ன பண்ணுவார்னா, வியூகம் அமைச்சு வந்து போர் நடத்துவாங்க. அதாவது வியூகம்னா படையை வந்து எந்த மாதிரி பயன்படுத்தினா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, பாகுபலி படத்தில் கூட திரிசூல வியூகம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வியூகம் இருக்கும். கருட வியூகம், சர்ப்ப வியூகம், அந்த மாதிரி ஒரு ஒரு வியூகம் இருக்கும். இவங்க சக்கரா வியூகம் அமைப்பாங்க. சக்கரம்னா ஒரு சுழல் மாதிரி படைகளை வந்து உள்ளே கொண்டு வந்து கொண்டு வந்து காலி பண்ணுறது. அந்த சமயம் இந்த சூழலை உடைக்கக்கூடிய அஞ்சு பேர் தான் இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனன் இருப்பார், கிருஷ்ணன் இருப்பார், திரௌபதியோட அப்பா இருப்பார், அதுக்கப்புறம் பீஷ்மர், இந்த மாதிரி மகாரதர்கள் ஒரு குறிப்பிட்ட பேர், ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான் வந்து அதை உடைக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் அர்ஜுனன் மட்டும் அந்த போர்க்களத்துக்கு வராமல் அர்ஜுனனை மட்டும் எப்படியாச்சும் வெளியில் கொண்டு போயிருங்கன்னு சொல்லி அர்ஜுனன் கூட சண்டை போடுறதுக்கு கொஞ்சம் பேரை ரெடி பண்ணி அர்ஜுனனை வந்து போர்க்களத்துலேருந்து வெளியில் சண்டை போட்டு கூப்பிட்டு போகிற மாதிரி இவங்க வந்து ஒரு இது அமைச்சிருப்பாங்க, திட்டம் போட்டிருப்பாங்க. அதுபடி வந்து அர்ஜுனன் வந்து போர்க்களத்துலேருந்து வெளில போயிடுவான். அந்த சமயம் போர்க்களத்துக்குள்ளே யாருமே நுழைய முடியாமல் ஜெயத்ரதன் என்ன பண்ணுவான்னா, ஈசன் கிட்ட ஒரு வரம் வாங்கியிருப்பான். என்ன வரம்னா, போர்க்களத்துக்குள்ளே நுழைய விடாமல் இருக்கிறதுக்காக ஒரு மந்திரம், ஒரு முறை பயன்படுத்துகிற மந்திரத்தை சொல்லி யாருமே அந்த இதுக்குள்ளே நுழைஞ்சிடாத அளவுக்கு ஒரு ஒரு கூடாரம் மாதிரி அமைச்சிருவான். அதை தாண்டி வெளியிலையும் போக முடியாது, உள்ளேயும் வர முடியாது, அப்படி மாட்டிப்பாங்க. அந்த சமயம் இந்த சக்கராவியத்தை உடைச்சாதான் வெளில போக முடியும் அப்படின்ற ஒரு இது இருக்கும். சக்கராவியத்தை உடைச்சாகணுன்ற கட்டாயத்தில் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அர்ஜுனனோட பையன் வந்து அபிமன்யு, அவர் என்ன பண்ணுவார்னா தர்மர்கிட்ட சொல்லுவார், பெரியப்பா எனக்கு இந்த சக்கராயுதத்துக்குள்ளே போகிற வழி தெரியும், அதனால் நான் சக்கராயுதத்துக்குள்ளே நுழைஞ்சிடறேன், நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணி வந்துடுங்க அப்படின்ட்டு. ஆனால் அபிமன்யு குழந்தையா இருக்கும்போது சக்கராவியூகத்துக்குள்ளே நுழையிற விஷயத்த அர்ஜுனன் சொல்லுவாரே தவிர வெளியில் வர்றதை சொல்கிறதுக்குள்ளே கிருஷ்ணன் வந்துடுவார். வந்து அர்ஜுனன் கிட்ட பேச்சு கொடுத்து அந்த விஷயத்தையே மாற்றிடுவார். அதனால் கரெக்டாக போய் சக்கராயுதத்துக்குள்ளே மாட்டிப்பான். மாட்டிக்கிட்டான் அப்படின்னா அபிமன்யுவை பற்றி சொல்கிறேன். நேற்று வந்து பதிவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, கர்ணனோட வீரத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அதாவது பரமாத்மாவும் ஆஞ்சநேயரும் இருக்கும்போதே தேரை வந்து பின்னாடி தள்ளி ஒரு மாவீரன் கர்ணன்னு சொன்னேன். அந்த கர்ணனோட பல மடங்கு மாவீரன் வந்து வீர அபிமன்யு. அவர் வந்து அபிமன்யுன்னு சொல்லக்கூடாது, வீர அபிமன்யுன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு வீரன். எப்படி அப்படின்னா, மகாரதர்கள்னா பெரிய பெரிய பலசாலிகள், சக்தி அஸ்திரங்கள் வச்சுருக்கவங்க ஒன் டு ஒன் தான் மோதணும். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் மோதணுமே தவிர ரெண்டு பேர் கூட சேர்ந்து ஒருத்தரை தாக்கக்கூடாது. இதுதான் போர்க்களத்தோட விதி. ஆனால் அபிமன்யு அஞ்சு மகாரதர்களை எதிர்த்து சண்டை போடுவார். கர்ணன், துரியோதனன், சகுனி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துரோணர், அஸ்வத்தாமன், இது மாதிரி அஞ்சு பேரை எடுத்து ஒரே நேரத்தில் சண்டை போட்டிருப்பார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அஞ்சு பேருமே மிகப்பெரிய பலசாலி, அஞ்சு பேருமே எடுத்து சண்டை போடுவார். போர்க்களத்தில் வந்து அபிமன்யுவோட கை தான் ஓங்கி இருக்கும். ஒரு சமயம் வந்து பின்னோக்கி அவரை தாக்கி வீழ்த்திடுவாங்க. வீழ்த்தினதும் போர்க்களத்தில் அவர் வந்து மடிஞ்சிருவார். வீர அபிமன்யு தன்னோட வாழ்க்கையை வந்து முடிச்சுப்பார். முடிச்சது இது கேள்விப்பட்டு அர்ஜுனன் வந்து ரொம்ப கோவமாயிடுவார். கோவமாயிடுவார்னா இதுக்கப்புறம் நிறைய கதைகள் வரும். அந்த கிளை கதைகள்லாம் எடுத்துட்டு நான் என்ன சொல்ல வரனோ அதை மட்டும் சொல்கிறேன். கோவமாயிடுவார். கோவமாகி ஒரு சபதம் பண்ணுவார். என்ன அப்படின்னா, போர்க்களத்துக்குள்ளே யாருமே நுழைய முடியாத ஒரு கவசத்தை உண்டு பண்ணா இல்லையா ஜெயத்ரதன், அவனை வந்து மறுநாள் சூரிய அஸ்தமனத்துக்குள்ளே அவனோட தலையை எடுப்பேன், அப்படி இல்லைன்னா சிதையை மூட்டி நானே வந்து மடிஞ்சிருவேன், அதாவது தீவில் இறங்கி இறந்துருவேன்னு சொல்கிறார். இப்படி ஒரு சத்தியம் பண்ணியிருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, துரோணர் என்ன சொல்லுவார்னா, அர்ஜுனனை வந்து போர்க்களத்தில் வீழ்த்துறது கஷ்டம், அவனே ஒரு சத்தியம் பண்ணிட்டான், அதனால் ஜெயத்ரதனை ஒரு நாள் எங்கேயோ அவன் கண்ணில் படாமல் ஒளிச்சு வச்சா போதும், அவனே வந்து சிதையில் இறங்கிடுவான்னு சொல்லி இவனை வந்து ஒரு யாருக்குமே தெரியாமல் ஒரு குகைக்குள்ளே ஒளிச்சு வச்சுருப்பாங்க ஒரு மலையடி வாரத்தில். அதேமாதிரி மறுநாள் ஃபுல்லாக அர்ஜுனன் தேடுவான், கிடைக்க மாட்டான். கிடைச்சாலும் சாயந்தரம் வந்துடும். அப்போ கிருஷ்ணன்ட்ட வந்து நிற்பார். நின்ன உடனே கேட்பார், கிருஷ்ணா எனக்கு எல்லாமே நீ தான், இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்றது. கிருஷ்ணன் சொல்லுவார், ஒரு சுத்த வீரன் ஒரு வாக்கு கொடுத்தா காப்பாற்றணும், சிதையை மூட்டு, அதாவது தீயை மூட்டு அப்படின்னு சொல்லுவார். தீ மூட்டினோடனே சுற்றி வந்து இறங்க போகிற சமயம் கிருஷ்ணன் சொல்லுவார், ஒரு வீரன் நீனு, உன்னோட ஆயுதங்களோடு இறங்குறதா சரி, அதுக்கு முன்னாடி எனக்காக ஒன்று பண்ணணும்னு என்ன அப்படின்னு கேட்டதும், கடைசியாக நீ ஒரு தடவை வந்து வில்லை நான் ஏற்றுறது, அதாவது வில்ல அம்பை ஃபிக்ஸ் பண்ணி டார்கெட் எய்ம் பண்ணுறாங்களா அதான் நான் ஏற்றுறது, நான் ஏற்றுறதை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னதும் சரி அதுக்காக என்னன்னு சொல்லி நான் ஏற்றிட்டு நிற்பார். நிற்கும்போது கிருஷ்ணனை பார்த்து கேட்பார், நீ தான் சொன்ன நான் ஒரு சுத்த வீரன், சுத்த வீரனோட அம்பு வந்து இலக்கு எதுவுமே இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துக்கு எய்ய முடியாது, ஏதோ ஒரு இலக்கை நீ சொல்லுனதும் அதுக்கு என்ன உனக்காக அருமையான ஒரு இலக்கு வச்சுருக்கிறேன் அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு நம்ம கையால் விலகி போங்க விலகி போங்கன்னு சொல்லுவோம்ல, அதேமாதிரி கையால் சைகை காட்டுவார், விலகி போ அப்படின்னு சொல்லி. பார்த்தா இருட்டிக்கிட்டு இருந்திருக்கும் சாயந்தரம் ஒரு ஆறு ஆறரை மாதிரி இருட்டிக்கிட்டு இருந்த மேகம், மேகத்திலேருந்து ஏதோ ஒரு பொருள் அப்படி நவுந்து போகும். நவுந்து பார்த்தா சூரியன் வந்துடும். என்ன கிருஷ்ணா சூரியன் நின்று அஸ்தமனம் ஆகலையா அப்படின்னு அர்ஜுனன் அதிர்ச்சியாக கேட்பான். அந்த சமயம் ஜெயத்ரதன் அங்கே என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா, அர்ஜுனன் வந்து தீயில இறங்க போகிறான், சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் குகையை விட்டு வெளில வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா மலை மேலே நின்று பார்ப்பான். நீ ஒரு இலக்கு கேட்டல்ல, உனக்கு அருமையான இலக்கு, அங்கே பார் மலை உச்சி, அதில் தெரியுறான் பார் ஜெயத்ரதன். அவர் உடனே கிருஷ்ணா அப்படின்னு ஆனந்தத்தில் கத்துவார். நீ உடனே அம்பை எய்யின்னு சொல்லுவார். சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லுவார். அதே மாதிரி அந்த அம்பு ஜெயத்ரதனோட தலையை எடுத்துரும். எடுத்த உடனே இவங்க அதிர்ச்சி ஆவாங்கன்னு பார்த்தா சகுனி மட்டும் துரியோதனன்ட்ட சொல்லுவான், அதிர்ச்சி ஆகாத, இவன் தலை கீழே விழுந்தது அப்படின்னா அர்ஜுனன் இறந்துருவான். ஏன்னா இவங்க அப்பா ஒரு வரம் வாங்கியிருக்கான், பையனோட தலையை எவன் வந்து மண்ணில் போடுறானோ அவன் தலை வெடித்து செத்துருவான்னு சொல்லி, இப்படி பார்த்தாலும் அர்ஜுனனுக்கு வந்து மரணம் தான் அப்படின்னு சொல்லுவான். அந்த சமயம் கிருஷ்ணன் வந்து ஒரு நக்கல் கலந்த சிரிப்பாக இருக்கும் அவருக்கு முகத்தில். சகுனி ஏன் அப்படி கிருஷ்ணன் சிரிக்கிறான் அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் பார்ப்பான். அப்போ கிருஷ்ணன் வந்து முன்னாடியே ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். அதாவது அர்ஜுனன்ட்ட சொன்னார்னு சொன்னால என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அவன் தலை கீழேயே விழக்கூடாது, காசியில் அவங்க அப்பா வந்து தவம் பண்ணிகிட்டு இருக்காரு, அவரோட மடியில் போய் விழுற மாதிரி அம்பு எய்யணும் நீ அப்படின்னதும் மொதல் அம்பு அவன் தலையை எடுத்துரும். ரெண்டாவது அம்பு ஒன்று ஒன்றா அவன் தலையை நவுத்திக்கிட்டே போய் காசியில் தவம் பண்ணிகிட்டு இருக்கிற அவங்க அப்பா மடியில் விழ வச்சிரும். ஏன்னா திடீர்னு நம்ம மடியில் ஒரு தலை வந்து விழுதுன்னு சொல்லி அவன் உதறி விட்டுருவான். அந்த தலை கீழே விழுந்தவொடனே அவங்க அப்பன் தலையும் வெடிச்சிரும், பையனும் இறந்துருவான். நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா தெரியும், அர்ஜுனன் என்ன பண்ணியிருப்பான்னா சிதையில் இறங்குறதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு தடவை உன்னோட நாமத்தை நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா இதுக்கப்புறம் அவனோட வாழ்க்கை இருக்காது அப்படிங்கிறது அவனோட எண்ணம். அண்ணன் தம்பி எல்லாரும் அழுகும்போது அவன் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு போய் உக்காந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அது வரும். அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்லோகமாக வரும். உக்காந்து மனசார கிருஷ்ணனை பிரார்த்தனை பண்ணுவான். அவன் பிரார்த்தனை பண்ணலைனாலும் கிருஷ்ணன் அவன் கூட தான் இருக்கார். இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணி இன்னும் பக்கத்தில் கூப்பிடுவான் கிருஷ்ணனை. உடனே கிருஷ்ணன் அவனுக்காக என்ன பண்ணியிருப்பார், முதல் விஷயம் தன்னோட சக்கரம் எதையோ விலகி போக சொன்னார் இல்லையா, தன்னோட சுதர்சன சக்கரத்தால் சூரியனையே மறைச்சிருப்பார். அதை தான் கை காட்டி சைகையால் விலகி போ அப்படின்னு சொல்லுவார். ரெண்டாவது அவனுக்கான இலக்கு ஜெயத்ரதனை அங்கே வர வச்சிருப்பார். மூணாவது அவன் தலை வெடிச்சிடக்கூடாதுன்னு அவங்க அப்பன் தலையிலேயே போய் விட வச்சிருப்பார். தன்னை நம்பி இருக்கிறவனுக்கு எத்தனை விதமான ஆபத்து இருந்தாலும் காப்பாற்றுவார். இதை தான் பீஷ்மர் சொல்லுவார் அவங்கக்கிட்ட, நீ எத்தனை பேர் முயற்சி பண்ணாலும் எத்தனை விதமான முயற்சியை நீங்கள் பண்ணாலும் அவன் கூட யார் இருக்காங்கிறதையே மறந்துட்டீங்களேடா, நீங்கள் பூராவும் அறிவில்லாதவங்களா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப நொந்து போவார். நீங்கள் எத்தனை முயற்சி பண்ணாலும் அவனை ஒன்றுமே பண்ண முடியாது, கூட அவன் கூட கடவுளே இருக்கார். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியும், இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியும், இப்போ என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியும். அவரை தாண்டி நீங்கள் தாக்கிடுவீங்களா அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். அதனால் கடவுளோட நாமா சொன்னோம் அப்படின்னா இது மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அத்தனையும் கடந்து நம்மளை காப்பாற்றுவார். இப்போ இந்த பதிவு வந்து ஆஞ்சநேயர் பற்றினதோ ராமநாமம் பற்றினதுனால அதுக்கு வருவோம். அது என்ன அப்படின்னா, பொதுவாக நீங்கள் வந்து சுந்தரகாண்டம் இருக்கு இல்லையா, சுந்தரகாண்டம் வந்து வீட்டில் படிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் சுந்தரகாண்டம் படிச்சீங்க அப்படின்னா சுந்தரகாண்டத்தில் வர நாற்பத்தி ரெண்டாவது சர்க்கத்தில் இருக்கிற முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம் வரைக்கும் படிச்சீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட மோசமான நமக்கு தோஷம் இருந்தாலும் கல்யாணத்தை தடை விதிக்கக்கூடிய தோஷத்தையும் விலக்கி உடனே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய ஸ்லோகம் நான் உங்களுக்கு இப்போ டிஸ்பிளேல அதை கொடுக்குறேன். இதை மட்டும் தினமும் ஒரு முறை சொல்லிட்டு வந்தாலே போதும். சில குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே உங்களோட தோஷத்தை போக்கி திருமணத்தை நடத்தி வைக்கும். ரெண்டாவது, கர்ப்பமாக இருக்க தாய்மார்கள் வந்து நீங்கள் வந்து சுந்தரகாண்டம் படிச்சீங்க அப்படின்னா பிறக்கிற குழந்தை ஆன்மீக சிந்தனையும் நல்ல அறிவு, பலசாலி, அடக்க ஒடுக்கமாக உள்ள குழந்தையாகவும் தாய் தந்தை சொல் பேச்சு கேட்குற குழந்தையாகவும் பிறக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே உங்களுக்கு வேண்டாம். அப்புறம் சுந்தரகாண்டம் வீட்டில் நீங்கள் நார்மலாக படிச்சீங்கன்னா லக்ஷ்மி தேவி குடியிருப்பா. அத் அத்தனை மந்திர சக்திகளையும் அடக்கின ஒரு இதுதான் சுந்தரகாண்டம். அதில் சொல்லாத விஷயமே கிடையாது. அத்தனை மந்திர எந்திர தந்திர பிரச்சனைகளுக்கும் வழி இருக்கும். அதுக்கப்புறம் காயத்ரி மந்திரத்துக்கு இணையானது. சுந்தரகாண்டத்தில் என்ன இருக்குன்னா, சுந்தரகாண்டத்தில் அனுமனோட அருமை பெருமைகள் அவரோட விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அதுதான் சுந்தரகாண்டம். அனுமனுக்கு இன்னொரு பேர் சுந்தரன், அதனால் அவர் பேர்லேயே வரதால தான் அது சுந்தரகாண்டம். நேற்று வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, அனுமன் இருக்கிற இடத்துல வந்து மந்திர எந்திர தந்திர சக்திகள் வேலை செய்யாது, அர்ஜுனனோட தேர்கொடியில் அனுமன் வந்து இருந்து காப்பாற்றினார்னு. அது ஏன் தேர்கொடிக்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு சம்பவத்தையும் நான் சொல்கிறேன். ஒரு முறை அர்ஜுனன் வந்து ராமர் பாலத்தை நின்று பார்த்துட்ருப்பார். பார்த்துட்டு இருக்கும்போது அவரோட மனசில் தோணும், என்ன தோணும் அப்படின்னா, ராமர் வந்து ஒரு சுத்த வீரன், வில்வித்தையில் சிறந்த வில்லாளி. அப்படி இருக்கும்போது ராமர் வந்து வில்லை பயன்படுத்தியே அம்புகளாலேயே பாலம் அமைச்சிருக்கலாமே, ஏன் அப்படி கட்டலை அப்படின்னு. அதாவது முன்னாடி அம்பை வச்சே நிறைய விஷயங்கள் பண்ண முடியும், அந்த மாதிரி வித்தைகள்லாம் இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, மழை பெஞ்சிட்ருக்குன்னா வெறும் அம்பை வச்சே ஒரு கூடாரம் மாதிரி அமைச்சிக்கலாம். நம்ம இருக்கிற பகுதியில் மட்டும் மழை பெய்யாது, வெயில்லேருந்து காற்றுக்கலாம். ஒரு அம்பு வந்து மழையாக பொழிய வைக்கலாம், நெருப்பாக கக்க வைக்கலாம். அந்த மாதிரி எத்தனையோ விஷயத்த நம்ம பண்ணிக்கலாம். இந்த சிறந்த வில்லாளிகளுக்கு அத்தனை விஷயமும் தெரியும். இது ராமருக்கும் தெரிஞ்சிருக்கும், அதனால் ஏன் அவர் செய்யலை அப்படிங்கிறது தான் அர்ஜுனனோட கேள்வி. அப்போ ராமரை பற்றின நினப்பு வந்தோடனே பக்கத்தில் ஆஞ்சநேயர் வந்துடுவார். ஆனால் அவரோட தோற்றத்தை மறைச்சிப்பார். மறைச்சிக்கிட்டு இவர்கிட்ட வருவார். வந்து நீங்கள் நினைக்கிறது சரிதான், ஆனால் வானர படைகளோட வெயிட்டை தாங்குற அளவுக்கு ஒரு சாதாரண அம்பு அல முடியாது அப்படின்னதும் இவருக்கு ஷாக் ஆகிடும். என்னடா இது நம்ம மனசில் நினச்சதை சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் சொல்லுவார், ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பார். ஆமாம், ஒவ்வொரு வானரமும் ஒரு ஒரு விதமான சக்திகள் உடையது, அது வந்து ஒவ்வொரு வரம் வாங்கியிருக்கு. அதனால் சப்போஸ் நம்ம அந்த பாலம் கட்டி பாதியில் இடிஞ்சிருச்சுன்னா பெரிய அசம்பாவிதம் ஆகிடும். அதனால தான் ராமர் வந்து அந்த மாதிரி விஷயத்தை தேர்ந்தெடுக்கலை அப்படின்னதும், இல்லை இல்லை வில்லை வச்சு அம்புகளால் ஆயிரம் வானரம் இல்லை லட்சம் வானரத்தோட படையும் தாங்கக்கூடிய கட்ட முடியும், ஒரு வேளை ராமருக்கு அது தெரியலையோன்னு சொல்லி நக்கலாக சொல்லிட்டுவார். அப்போ வந்து இவருக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அப்படியா, சரி நீ ஒரு பாலம் கட்டு, நான் ஒருத்தன் ஏறி நிற்கிறேன். இவரே வந்து ஒரு தோற்றம் ஒரு வானரம் மாதிரி தான் இருப்பார். நான் பொதுவாக வானரம்னு அவர் சொல்ல மாட்டேன், சரி கதைக்காக சொல்லி ஆக வேண்டியதாயிடுச்சு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், வில்லாலேயே வந்து ஒரு பாலம் அமைப்பார். இவர் உடனே ராம ராம ராமன்னு சொல்லிட்டு பாலத்து மேலே ஏறுவார். பாலம் சுக்கு நூறாக உடஞ்சிரும். இப்போ பாலம் உடஞ்சி போச்சுன்னா நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி போட்டின்னு இருந்தால் அதுக்கு முடிவு ஒன்று இருக்கணும்ல. அப்போ அவர் சொல்லுவார், ஒரு வேளை அப்படி வந்து நான் தோத்துட்டேன் அப்படின்னா நான் வந்து சிதை மூட்டி அதில் இறங்கிறேன்னு சொல்லுவார். அதே மாதிரி இவரும் தோற்றுருவார். அர்ஜுனன் என்ன பண்ணுவார், ஒரு சிதை தீயை மூட்டி இறங்க போகிற சமயத்தில் ஒரு வயோதிகர், வயசான ஒருத்தர் வருவார். அப்பா நெல்லுப்பா, என்னப்பா பண்ணுறான்னு, இந்த மாதிரி நான் போட்டி வச்சேங்க, போட்டியில் தோற்று போயிட்டேன், அதனால் சிதையில் இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த வயசானவர் சொல்லுவார், போட்டின்னு இருந்தால் நடுவர் ஒருத்தர் வேணும், நடுவரே இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் போட்டி நடத்திருக்கீங்க, இது எப்படி ரிசல்ட்டு சொல்ல முடியும், நான் இப்போ நடுவராக இருக்கேன், நீங்கள் மறுபடியும் அந்த போட்டியை நடத்துங்கன்னதும் மறுபடியும் இப்போ அர்ஜுனனுக்கு தெரிஞ்சு போச்சு, ஏன்னா நம்மளோட வில்வித்தை வந்து அந்தளவுக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா அபயம் கிருஷ்ணா அபயம், அதான் கிருஷ்ணா காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் பேரை சொல்லிக்கிட்டு இப்போ அந்த பாலம் கட்டுறார், அம்புகளாலான பாலத்தை கட்டுறார். இப்போ ஆஞ்சநேயருக்கு வந்து எப்பயுமே ஆஞ்சநேயருக்கு கர்வம் கிடையாது. நிறைய பேர் இந்த கதையை சொல்லும்போது ஆஞ்சநேயர் ரொம்ப கர்வத்தோடு நடந்துக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க, அது தவறு. ஏற்கனவே ஆஞ்சநேயர் இடிச்சது தானே. அதனால் இப்போ அவர் வந்து எந்த ஒரு இதுவும் சொல்லாமல் என்ன பண்ணுறாரு, பாலத்து மேலே ஏறுறாரு, ஓடுறாரு, ஓடியாறாரு, பாலம் இடியில் இறங்கி வந்தோடனே இப்போ அந்த போட்டிக்கு வந்து ரிசல்ட் இருக்கணும்ல. அப்போ என்னென்னா தோத்துட்டா, அதாவது அர்ஜுனன் தோத்துட்டா சிதையில் இறங்கணும், ஒருவேளை ஆஞ்சநேயர் தோத்துட்டா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். தோல்வியை ஒத்துக்கிட்டு ஆஞ்சநேயர் வருவார். அதாவது வேணும்ட்டே, இது வந்து ஆஞ்சநேயருக்கும் தெரியும், வேணும்ட்டே தோல்வியை ஒத்துக்கிற மாதிரி வந்து இல்லை பாலம் உடையில இப்போ நீங்கள் சொல்கிறத செய்யுங்க அப்படின்றது அந்த வயோதிகராக இருக்கிறவர் வந்து அர்ஜுனனுக்கு கிருஷ்ணனாகவும் ஆஞ்சநேயருக்கு வந்து ராமனாகவும் காட்சி கொடுப்பார். ஓடி போய் ஆஞ்சநேயர் வந்து அந்த வயோதிகர் ரூபத்தில் இருக்கிற ராமனை பிடிச்சிக்கிட்டு, பிரபு நீங்களா நீங்களா என்ன சோதிக்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுவார். அப்போ வந்து சொல்லுவார், ராமர் சொல்லுவார், இந்த மாதிரி தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் யுத்தம் நடக்குது, அதில் நம்ம எப்படி கஷ்டப்பட்டோமோ அது மாதிரி இவங்க தர்மத்து பக்கம் நின்று கஷ்டப்படுறாங்க, இவங்களை எதுக்கிறதுக்கு பல மந்திர தந்திர சக்திகள்லாம் பயன்படுத்தப்படுது, அதனால் இவங்களோட தேர்கொடியில் நீ வந்து இருந்து அவங்கள காப்பாற்றணுன்னதும் பிரபு எனக்கு இட்ட ஆணைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார். அதனால தான் அர்ஜுனோட தேரில் கொடியாக இருந்து அவருக்கு வரக்கூடிய அத்தனை சக்தி அஸ்திரத்தையும் தடுத்து அர்ஜுனோடனை காப்பாற்றுவார். இந்த கதையும் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் என்ன தான் பலசாலியாக இருந்தாலும் நாமத்தை சொல்லி வழிபடாமல் உங்களோட பலத்தை காட்ட முயற்சி பண்ணிங்கன்னா தோல்வி ஆகிடும். நீங்கள் என்ன தான் பலவீனமான நபராக இருந்தாலும் நாமம் சொன்னீங்க அப்படின்னா அது உங்களோட பலத்தை கூட்டும், உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படிங்கிறத தான் இந்த கதையும் சொல்லுது. அடுத்து வீர சிவாஜி அவர் வாழ்க்கையில் ரெண்டு மூணு சம்பவம் இருக்கும். அதில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இந்த சம்பவத்தை சொல்கிறேன். என்னென்னா, வீர சிவாஜி என்ன பண்ணுவார், அவரோட குரு அவருக்கு ராமநாமத்தை உபதேசம் பண்ணியிருப்பார். அவரோட குரு அவரை பார்க்கறதுக்காக போவார். அவர் வந்து ஒரு மலையடி வாரத்துக்கிட்ட தான் வாழ்ந்துட்டுருப்பார். இவர் எவ்வளவோ சொல்லியும் அவர் வந்து அரண்மனைக்கு வரமாட்டார். பிற்காலத்தில் வந்ததாக வந்து வரலாறு வரும். அப்படி அவரை பார்க்க போவார். இவர் சிவாஜி எப்படின்னா நல்ல திறமையான ஒரு நூறு இரநூறு வீரர்களை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு நைட்டு கிளம்பி போயிட்டுருப்பார். இதை தெரிஞ்சுக்கிட்ட எதிரி படை என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே ஒரு பத்துலேருந்து இருபது மடங்கு, அதாவது ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் திறமையான வீரர்களை அனுப்பி சிவாஜியோட கூடாரத்தோடு வச்சு சிவாஜியை காலி பண்ண முயற்சி பண்ணுவாங்க. சிவாஜி சிறந்த ராம பக்தர், ராமநாமம் சொல்லாத நாளே கிடையாது. கூடாரத்தில் உணவெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து ராமநாமம் சொல்லிகிட்டு இருப்பார். ஒற்றர்கள் மூலமாக சிவாஜியோட தளபதிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடும், இந்த மாதிரி நம்மளை வந்து தாக்க போகிறாங்க. இப்போ போய் சிவாஜிக்கிட்ட எப்படி சொல்கிறது, அவர் சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு, தயங்கி தயங்கி நின்றுட்டு இருப்பார். ஒரு சமயம் எப்படியோ தட்டு தர மாதிரி சொல்லிவிடுவார். சரி, அவர் ஒன்றும் பெருசாக அலட்டிக்க மாட்டார். சரி, அதனால் என்ன படை வீரர்களை வந்து கவனமாக இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் இவர் உட்காந்து ராமநாமம் சொல்லிட்டு இருப்பார். இப்போ தளபதிக்காக ப்ரெஷர் ஏறிக்கிட்டே இருக்கும், என்ன செய்கிறது, நம்மள்ட்ட வீரர்களே ரொம்ப சொற்பமாக தான் இருக்காங்க, வர படை வேறு அதிகமானு சொல்கிறாங்களே, எப்படியாவது சமாளிக்கணும். அவர் திட்டம்லாம் வகுத்துட்டு இருப்பார். இவர் ரொம்ப அப்படியே என்ன சொல்கிறது, பிரச்சனையோட உச்சத்தில் இருக்கான்னு சொல்லுவாங்கள்ல, விட்டால் என்ன ஆகும், அத்தனை பேரோட வாழ்க்கையை முடிஞ்சிடும் இல்லையா? அப்படி ஒரு சூழ்நிலையில் எப்படி இருக்கும் மனநிலை, அப்படி இருப்பார். ஆனால் சிவாஜி அதெல்லாம் பற்றி கண்டுக்கிட்ட மாதிரியே தெரியாது. அவர் பாட்டே ஏதோ பீஸ்ஃபுல்லான மைண்டில் உட்காந்து, நம்ம சொல்லுவோம்ல ரொம்ப மன அமைதியோடு சாமி கும்பிட்றதுன்னு, அது மாதிரி உட்காந்து அவர் பாட்டு சாமி கும்பிட்டுட்டு இருப்பார். இவரால் முடியாது. அந்த சமயம் ஒரு ஆச்சரியம் நடக்கும். என்ன நடக்கும் அப்படின்னா, சிவாஜி முன்னாடி ஒரு வானரம், நான் பொதுவாக வானரம்னு சொல்லவே மாட்டேன் சார், கதைக்காக சொல்ல வேண்டிய சூழ்நிலை, ஒரு ஆஞ்சநேயர் வருவார். அதாவது வானர ரூபத்தில் இருக்க ஆஞ்சநேயர் வந்து சிவாஜி முன்னாடி உட்காந்தோடனே இவங்க எல்லாம் அதிர்ச்சியாக பார்ப்பாங்க. அவர் அதை கண்டுக்கவே மாட்டார். அதாவது அவர் கண்ணை மூடி சாமி கும்பிட்டுருப்பார். கண்ணை திறந்து பார்க்கும்போது அவருக்கு ஒரு பரவசம், சரி ஆஞ்சநேயர் இருக்கார் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டு ராமநாமத்தை சொல்லிட்டு இருப்பார். அடுத்த சில நொடிகள்லேயே அவங்க இருக்கிற இடத்த சுற்றி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வானரங்கள் வந்துடும். இப்போ எதிரி படை இவங்களை தாக்க தயாராவாங்க. அவங்க கண்ணிமைக்கிற நேரத்தில் அத்தனை வானர படையும் அத்தனை ஆஞ்சநேயரும் இறங்கி அவங்க படை எதிரி படையை செதற அடிப்பாங்க. அவங்க எதிர்பார்க்காத ட்விஸ்டே தான். செதற அடித்ததும் அவங்க கூடாரம் முத கொண்டு செதறும். அத்தனை பேரும் அந்த ஒரு கடுமையான காட்டிலேருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லி அத்தனை விஷயத்தையும் போட்டுட்டு ஓட ஆரம்பிப்பாங்க. அப்போ சிவாஜி முன்னாடி இருக்கிற அந்த வானரம் ஆஞ்சநேயர் வந்து எல்லா தாக்குதலும் முடிஞ்சதுக்கப்புறம் எழுந்து போகும். அப்போ சிவாஜி தன்னோட படையை பார்த்து சொல்வார், உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சுதா? இதுதான் ராமநாமத்தோட மகிமை. இதோ எல்லாரும் கேட்குறீங்களே ராமநாமம் சொன்னால் ஆஞ்சநேயர் வருவாரான்னு, இந்த வந்தார்ல, நமக்கு ஆபத்து நேரத்தில் கூட ஒருத்தன் உள்ளன்போடு ராமநாமம் சொன்னால் அதையும் தவிடு பொடியாக்கி உங்களை காப்பாற்ற ஆஞ்சநேயர் வருவார், ராமநாமம் உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுக்கப்புறம் இன்னொரு இன்சிடெண்ட்டும் நடந்திருக்கும். ஒரு தடவை வந்து சுழல் மாதிரி உண்டு பண்ணி அவங்கள காப்பாற்றிருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு போர்க்களத்தில் காப்பாற்றிருப்பாங்க. இது மாதிரி நிறைய இன்சிடெண்ட் அவர் வாழ்க்கையிலே நடந்திருக்கும். பொதுவாக நம்மளோட எந்த தேவைக்கும் ராமநாமம் சொல்லலாம். ராமநாமம் வந்து வாழ்க்கையில் நம்மளுக்கு எட்ட முடியாத அத்தனை விஷயத்தையும் அடையும். அதனால் நீங்கள் வந்து இதுக்கு தான் சொல்லணும் அதுக்கு தான் சொல்லணும்னு இல்லை. ராம அப்படிங்கிற அந்த ரா அப்படி இருக்கு இல்லையா, அந்த ராவுக்கு வந்து ரெண்டு அப்படிங்கிற மதிப்பெண் கொடுக்கப்படுது. மா அப்படிங்கிற இதுக்கு வந்து அஞ்சு மதிப்பெண் கொடுக்கப்படுது. இப்போ இந்த ராங்கிற வார்த்தை உன்னதமான மந்திரம் நாராயணா அப்படிங்கிற அந்த மந்திரத்திலேருந்து எடுக்கப்பட்ட முழு அம்சத்தையும் உடைய ஒரு எழுத்து. நமச்சிவாயா அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய மொத்த உயிர்காரகத்தையும் சேர்த்தெடுத்த எழுத்து தான் மா. இப்போ நாராயணனையும் சிவனையும், அதாவது அரியும் சிவனும் ஒன்று, அரி யாதவன் வாயில் மண்ணுன்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண், தெரியாதவன் வாயில மண் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அரியும் சிவனும், ஹரி ஹரி வந்து சிவனும் ஒன்று, ஹரி யாதவன், யாதவ குலத்தில் பிறந்த கிருஷ்ணன் அவங்க அம்மா வாயை திறக்க சொன்னப்ப உலகத்தையே வாயில் காமிச்சானாம். மண் இருக்கப்ப அவங்க அம்மா வாயை திறக்க சொன்னப்ப இந்த உலகத்தையே காமிச்சாராம், ஈரேழு பதினாலு உலகத்தையும். அதை தான் அது சொல்ல வருது. முதல்ல என்ன என்ன சொல்லுதுன்னா, அரியும் சிவனும் ஒன்று. இந்த அரியும் சிவனும் ஒன்று நம்ம எல்லாரும் உணரணும்னு தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு இல்லையா, அரிசி, அதுக்கு அரியோட மொதல் ரெண்டு வார்த்தையும் சிவனோட ஒரு வார்த்தையும் சேர்த்து அரிசின்னு வச்சுருக்கிறோம். அதை மூடி இருக்கும் இல்லையா, தோல் நெல்லை மூடி இருக்கும் இல்லையா, அதை வந்து உமின்னு சொல்லுவோம். உமையவள் ரெண்டு பேருக்கும் பொதுவானவள், அதாவது அண்ணனுக்கு தங்கையா கணவனுக்கு மனைவியா, இது ரெண்டு பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம் அவள் அப்படின்றது தான் உமையவள், உமி அப்படின்னு வச்சுருக்கிறோம். நம்ம வந்து முன்னோர்கள் வச்சுருந்த அத்தனை விஷயத்தையும் மறந்துட்டோம். அதை நம்ம நினைவுபடுத்துறதுக்கே நிறைய பேர் தேவைப்படுது. இந்த ரெண்டு பேரோட மந்திரத்தையும் சேர்த்து சொன்ன பலன் கிடைக்கும். அதனால தான் ராமநாமம் அவ்வளோ உயர்வு. சரி, இப்போ ரெண்டு அஞ்சுன்னு ஒரு மதிப்பெண் சொன்னோம் இல்லையா, ராம ராம ராமன் மூணு தடவை சொன்னால் விஷ்ணு சகஸ்ரநாமம், அதாவது விஷ்ணுவோட ஆயிரம் பேரை சொன்னால் புண்ணியம் கிடைக்கும். எப்படி அப்படின்னா, இந்த ரெண்டு இன்ட்டு அஞ்சு மறுபடியும் ரெண்டு இன்ட்டு அஞ்சு மறுபடியும் ரெண்டு இன்ட்டு அஞ்சு போட்டிங்க அப்படின்னா எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா பத்து பத்து பத்துன்னு வரும். இந்த பத்து இன்ட்டு பத்து நூறு, நூறு இன்ட்டு பத்து ஆயிரம். கணக்குப்படி பார்த்தாலே ராமநாமம் மூணு தடவை சொன்னால் ஆயிரம் பேரை சொன்னால் பலன் கிடைக்கும். இதை தான் இன்னொரு பதிவில் நான் சொல்லியிருந்தேன். ஆக இங்கே இருக்கிற மந்திரத்திலேயே உன்னதமான மந்திரம் ராமநாமம். எல்லா மந்திரத்தையும் சொல்கிறதுக்கு ஒரு விதி இருக்கும், அந்த விதி விலக்கை கடந்து வரணும், குருமுகமாக உபதேசம் வாங்கணும். இந்த மாதிரி எந்த உபதேசமும் வாங்காமல் எல்லாராலையும் சொல்ல முடியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம அதை சொல்ல மாட்டோம். அதுதான் நம்மளோட கர்மா. அதனால் எல்லாரும் என்ன தேவை முடிஞ்சாலும் நம்ம வாழ்நாள் முழுக்க சொல்ல வேண்டிய மந்திரம் ராமநாமம். அதனால் அதை விடாதீங்க. நான் இன்னும் ஒரு சம்பவமும் சொல்கிறேன். ராமநாமம் சொன்னால் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு தடவை சொல்லியிருந்தேன். ராமநாமம் வாழ்க்கையை எந்த மாதிரிலாம் மாற்றுங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஒரு அம்மா, அவங்க பேரே வந்து ஸ்ரீராம ஜெயம் அம்மா தான். ஏன் அப்படின்னா அவங்க வந்து வாழ்நாளில் ஸ்ரீராம ஜெயம் மட்டுமே எழுதினவங்க. லட்சம் முறை கோடி முறைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஸ்ரீராம ஜெயம் மட்டும் எழுதினது. அந்த அம்மா ஊரில் பார்க்குற எல்லாருமே எந்த கவலை சொன்னாலும் ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்கன்னு சொன்னதுனால அந்த அம்மா பேரே ஸ்ரீராம ஜெயம் அம்மா. அவங்க வந்து மலையில் இருக் மலையில் இருக்கிற ஒரு ஆஞ்சநேயர் கோயிலை தரிசனம் பண்ண போகிறாங்க. அப்படி மலை ஏறிட்டு இருக்கும்போது ஒரு திருடன் அவங்க கழுத்தில் இருக்க செயினை பறிச்சுட்டு ஓடிடுறான். சரி செயின் தான் அப்படின்னு விட்டுறலாம் அப்படின்னா அது செயின் இல்லை, அவங்க தாலியோடு சேர்த்து போட்டிருந்த தாலி செயின். அவங்களுக்கு மனசு உடஞ்சி போகுது. எப்படி ஒரு சுமங்கலியோட தாலியை வந்து பறிச்சுட்டு போக முடியும்? அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து தங்கமோ பணமோ போயிருந்தால் பிரச்சனை இல்லை, அவங்க கொஞ்சம் வசதியானவங்க தான். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு சொல்லி மனசு உடஞ்சி அழுகுறாங்க. நான் வந்து உன்னை தானே நம்பியிருந்தேன், உன்னோட நாமத்தை தானே சொல்கிறேன், உன்னோட பிரபுவான ராமரோட நாமத்தை தானே சொல்லியிருக்கேன், இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லி ஆஞ்சநேயர் சன்னதி முன்னாடி அழுகுறாங்க. வீட்டுக்கு இறங்கி போயிடுறாங்க. அந்த கோவிலில் இருக்க குருக்களுக்கு இவங்களை ரொம்ப வருஷமாக தெரியும். அவர் வந்து ஒரு ஆஞ்சநேயர் உபாசகர். உபாசகர்னா அவங்கள மட்டுமே பூஜை பண்ணி அவங்களுக்கு மட்டுமே இது பண்ணுறவங்க. அவர் ஆஞ்சநேயரை மனசால் நினச்சி உட்காந்துருக்காரு. அப்படி உட்காந்துருக்கும்போது ஒரு விஷயம் நடக்குது. அவர் வந்து நேராக இவங்க வீட்டுக்கு கிளம்பி வரார். வரும்போது அவருக்கு ஒரு ஆச்சரியம். என்ன அப்படின்னா, இப்போ இந்த அம்மாட்ட எல்லாரும் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, போங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இந்த மாதிரி மலை ஏறுறவங்களுக்கு வந்து திருடிட்டு போகிறாங்க, நிறைய விஷயம் நடக்குது, இது உங்களோட விடாது, இன்னும் நடந்துகிட்ருக்கு, ஏற்கனவே நிறைய பேருக்கு நடந்திருக்கு அப்படின்ட்டு சொன்னதும் அவங்களும் போய் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வீட்டில் வந்து இருந்திருக்காங்க. வீட்டில் வந்து கொல்லப்புறத்தில் அவங்க ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஏதோ கத்துற சத்தம் கேட்குது. என்ன அப்படின்னு பார்த்தா மரத்தில் ஒரு ஆஞ்சநேயர், அதாவது வானர ரூபத்தில் இருக்க ஆஞ்சநேயர், அவரோட குரலில் கத்துவார் இல்லையா, அந்த மாதிரி கத்துனது ஏதோ சரி பழம்தான் கேட்குது போல் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பழம் எடுக்கலான்னு திரும்பினவங்க மேலே எதையோ தூக்கி வீசியிருக்கு. வீசினவுடனே அவங்க என்ன அப்படின்னு தொட்டு பார்க்குறாங்க. அவங்க எந்த தாலி செயினை இழந்தாங்களோ அந்த தாலி செயின். அவங்க அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இந்த உபாசகர் வீட்டுக்கு வந்திருக்கார்ல, அவரை உட்கார வச்சு இந்த விஷயத்த சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு. அவங்க என்ன ஆச்சரியம் அவங்களுக்கு அப்படின்னா, கோயிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது அவங்க வீடு. எப்படி சரியாக என்னோடய வீட்டை கண்டுபிடிச்சி அதுவும் கரெக்டாக கொல்லப்புறத்தில் வந்து கத்தி என்னை கூப்பிட்டு என் மேலே வீசிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொன்னதும் அப்போ அந்த உபாசகர் ஒரு விஷயத்த சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் போனதுக்கப்புறம் நான் ஒரு ஆஞ்சநேயரை நினச்சி வந்து தியானம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அவர் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு தாலி தோஷம் இருக்குது, ஒரு சில மணி நேரமாவது நீங்கள் தாலி இல்லாமல் இருக்கணுங்கிறது விதி. உங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ ஒரு விபத்து நடந்திருக்கும், கேட்டு பாருங்கள் அப்படின்னதும் அவங்க அதே மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போதே அவங்க வீட்டுக்காரர் வருவார். பார்த்தா ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும். இவங்க பதறி போவாங்க. பதறலாம் வேணாம், அவருக்கு உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லை. அந்த உபாசகர்கிட்ட ஆஞ்சநேயர் என்ன சொல்லியிருப்பார்னா, இவங்களுக்கு தாலி தோஷம் இருக்குது, அதே சமயம் அவங்க வந்து ராமநாமம் சொல்லியிருக்காங்கன்றதுனால ஒரு திருடன் திருடுற மாதிரி திருட வச்சு சில சமயங்கள் சில நிமிடங்கள் மட்டும் தாலி இல்லாமல் அவங்கள இருக்க வச்சு அவங்க கணவருக்கு மிகப்பெரிய கண்டம், அந்த கண்டத்தை சின்னதாக மாற்றி அவங்க கணவரையும் காப்பாற்றி மறுபடியும் அவங்க தாலியை அவங்கக்கிட்டேயே கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக தான் இப்படி ஒரு சம்பவமே அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை வந்து அவர் சொன்னதும் அவங்க மிரண்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருடன் பல இடத்துல இதேமாதிரி கைவரிசை காட்டியிருக்கான். கோயிலுக்கு வரவங்க நிறைய பேர்கிட்ட தன்னோட கைவரிசை காட்டியிருப்பான். அவனை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு குரங்கு துரத்திட்டு வந்ததாகவும் ஒரு லாரியில் மோதி மிகப்பெரிய விபத்து நடந்து அவன் இப்போ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கான் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லுவார். இது ராமநாமத்தோட மிகப்பெரிய மகிமையில் ஒன்று. இது மாதிரி இன்னமும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்கவும் செய்யும். அதனால் நம்ம எல்லாருமே ராமநாமம் சொன்னால் ராமனுக்கு காவல் எப்படி வந்து அனுமன் இருக்காரோ அதே மாதிரி ராம பக்தன் நாம் எல்லாம் ராம பக்தனாக மாறினா நமக்கும் அத்தனை விஷயத்துலேருந்தும் காப்பாற்றுவார். நம்பிக்கையோட ராமநாமம் சொல்லுங்கள். ரெண்டு எழுத்து மந்திரம் அது இவ்வளோ விஷயத்த பண்ணுன்னு நான் சொல்கிறேன். மறுபடியும் நீங்கள் அதில் நம்பிக்கை இல்லாமல் முயற்சி பண்ணாமல் இருக்காதீங்க. எதையுமே நம்பிக்கையோடு சொல்லுங்கள். வாழ்க்கை எந்த உயரத்துக்கும் உங்களை கொண்டு போகும் ராமநாமம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.